நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களை செருப்பால் அடிப்பவர்களுக்கு ஒரு லட்சம் பரிசு அறிவித்த திராவிட திருட்டு பன்னி மங்குனி மனோஜ். இந்த மங்குனி மனோஜுக்கு எனது தரமான சில பதில்கள், சில கேள்விகள், இதை பற்றி தான் இந்த ஒரு காணொலி பதிவில் பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களை, காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னே இன்றைய எனது விவசாய பணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் குத்தகைக்கு ஒரு அரை ஏக்கர், ஒரு அரை கணி இருக்கும் காடு பாக்குறேன்னு சொன்ன பாத்தீங்களா, அங்க வந்து வெங்காயம் ஏற்கனவே நடவு பண்ணி ஒரு பதினஞ்சு நாள் ஆகுது. அதுல இந்த மழை பெஞ்சதுனால அந்த தண்ணி நின்று தண்ணி வந்து இந்த பயிரே முழுகிற அளவுக்கு வந்து தண்ணி ரெண்டு நாள் ரெண்டு பொழுது நின்றுச்சு. அதனால பாத்தீங்கன்னா வெங்காயம் வந்து பரவலா முளைக்காம போயிருச்சு. அதனால இப்ப அதுக்கு புல வெங்காயம் வைக்கிறதுக்கு வந்து வீட்டுல வந்து பையனையும் எனது மனைவியும் கொண்டு போய் விட்டு வந்திருக்கேன். நானும் போய் வைக்கணும். இப்போ எனக்கு அதுக்குள்ள என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எனது சின்ன பையனுக்கு அவனுடைய படிக்கிற பள்ளிக்கூடத்தில் இன்னைக்கு வந்து பெற்றோர்கள் சந்திப்பு, அதாவது பேரண்ட்ஸ் மீட்டிங், அதில் போய் கலந்துக்கணும். தம்பியை பையனை அழைச்சிட்டு போயிட்டு அதில் போய் பார்த்துட்டு வரணும். வந்துட்டு தான் அதுக்கு மேலே பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு மேலே போயிட்டு நானும் போய் என் மனைவி பசங்களோட போய் நானும் போய் அந்த வெங்காயத்தை வைக்கணும். ஏன்னா அதை வச்சாதான் வந்து நல்லா இருக்கும், இல்லைன்னா பரவலாக இருக்கும். அதனால இப்படி இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்படி வெங்காயம் வைக்கிறதுக்கு நான் போய் விட்டு வந்துட்டேன். அடுத்தது இப்போ எனது பையனுடைய பள்ளிக்கூடத்துக்கு போகணும். இதற்கு இடைப்பட்ட இந்த நேரத்தில் தான் இந்த ஒரு காணொலி பதிவு. சரி வாங்க, இப்போ நேராக நம்ம பதிவுக்குள்ள போயிடலாம். அதாவது இந்த மானங்கெட்ட திராவிட மங்குனி மனோஜ், அந்த பேரை உச்சரிக்கிறதுக்கு எனக்கு வந்து வாய் வரல, இந்த வேற வழி இல்லை, அடையாளப்படுத்துறதுக்கோசம் சொல்லி தான் ஆகணும். அந்த மானங்கட்டவன் என்ன பேசியிருக்கானா, இனிமே மரியாதை கிடையாது அவனுக்கு, வந்து மரியாதை அப்படிங்கிறது துளியும் கிடையாது. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களையே அவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு உரிமையில பேசிக்கிட்டு இருக்கான். அதனால அவனுக்கு வந்து எந்த ஒரு மரியாதையும் கொடுக்க முடியாது. ஏன்னா அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. எந்த ஆயுதத்தை வந்து அவர்கள் எதிரிகள் எடுக்கிறார்களோ அந்த ஆயுதத்தை தான் வந்து நாமளும் கையில் எடுக்கணும். அந்த வகையில இவனுக்கு எந்த ஒரு மரியாதையும் தரப்போறது கிடையாது. அதனால நானும் வந்து உரிமையில தான் பேசுவேன். இந்த மானங்கிட்ட திருட்டு திராவிட மங்குனி பையா என்ன பேசியிருக்கான் அப்படின்னா, இனிமே நீ வந்து பெரியாரை பத்தி பேசுவியா, இந்த மாதிரி சீமானை வந்து செருப்பால் அடிப்பவர்களுக்கு ஒரு லட்சம் பரிசு அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்து அந்த காணொலி பதிவை வந்து பதிவு பண்ணியிருக்கான். இது எந்த மாதிரி என்ன ஒரு செயல் அப்படின்னா, ஒரு தூண்டுகிற விதத்துல தான். அதாவது சீமானை வந்து செருப்பால் அடிக்கிறதுக்கு தூண்டுகிற விதத்துல தான் அவன் அந்த மாதிரி பதிவு போட்டிருக்கான். அதாவது எதற்காக இந்த திராவிட பணி இந்த மாதிரி உருமுது, ஏன் கதறுது அப்படின்னா, அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் இப்ப சமீபத்துல பாரதியார் அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்வுல ஒரு நிகழ்வு வந்து முன்னெடுத்தாங்க. அதுல தமிழை எந்த அளவுக்கு பாரதியார் வந்து தமிழையினுடைய புகழை வந்து மேன்மைப்படுத்தி பேசியிருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. அதே சமயத்துல இந்த ராமசாமி வந்து தமிழை எந்த அளவுக்கு கொச்சையா பேசியிருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து பேசியிருந்திருப்பாங்க. இந்த காணொலியும் வந்து சின்ன ஒரு காணொலி இணைக்கிறேன், அதையும் பாருங்க.
தமிழ்நாடுன்னு பேர் வைக்கல, பாடிட்டான். செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து வாயுது காதினிலேங்கிறான். இங்க ஒருத்தர் ஐயா பெரியார் அவர்கள் செந்தமிழ் நாடு என்னும் போதிலே வெங்காயம் வந்து வாயுது காதினிலே அப்படின்னு. வெங்காய வியாபாரிகளுக்கு வேற என்ன வாங்கி? மளிகை மண்டியில வெங்காயம் வித்தவங்களுக்கு வேற என்ன வாங்கி? சகிக்கல, பொறுக்க.
என்ன நம்மளை பாத்துட்டீங்களா? இந்த திராவிட பண்ணி இந்த மாதிரி உருமுறதுக்கு காரணம் அண்ணன் சீமான் பேசின இந்த ஒரு பேச்சுக்கு தான். இப்ப இதுல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இந்த ராமசாமியை பத்தி எந்த இடத்துலயும் ஒரு கொச்சையா வந்து பேசல, அது கருத்தில தான் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல பேசும்போது நல்லா பாருங்க, கவனிச்சு பாருங்க, ஐயா பெரியார் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க.
மரியாதை குறைவா எந்த இடத்துலயும் அந்த இடத்துல பேசல. மத்தபடி கருத்தியல் ரீதியா தர்க்க ரீதியாக தான் வந்து அந்த வாதத்தை வந்து முன் வச்சிருக்காங்க, பேசியிருக்காங்க. ஆனா சீமான் அவர்கள் கருத்தியல் ரீதியாக தானே பேசினாங்க. அப்ப இந்த மானங்கட்ட மங்குனி பையன் என்ன பேசியிருக்கணும், என்ன சொல்லி இருந்திருக்கணும், அவனும் வந்து கருத்தியலா வந்து இதுக்கு பதில் சொல்லியிருந்திருக்கணும். இல்ல அந்த ராமசாமி வந்து இந்த காரணத்துக்காக தான் வந்து இந்த மாதிரி பேசினாரு, இல்ல இது வந்து அந்த மாதிரிலாம் பேசல, தமிழை வந்து வளர்த்திருக்க வள வளர்வதற்கோசரம் தான் இவர் வந்து வந்து பாடுபட்டு இருக்காரு, இந்த இந்த விதத்துல வந்து தமிழை வந்து உயர்த்திருக்காரு, பெருமை பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நீ ஆதாரத்தை ஆதாரத்தோட தான் நீ பேசியிருந்திருக்கணும். அன்னைக்கு ராமசாமி என்ன பேசினாரோ அதைத்தானே வந்து இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எடுத்து முன் வைக்கிறாங்க. அப்ப ஏன் உங்களுக்கு எரியுது, ஏன் இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து புத்துக்கிட்டு வருது? இதை உண்மையை சொல்லும் போது உண்மை கசக்கத்தானே செய்யும், உண்மை சொன்னா எரியத்தானே செய்யும். இப்படி செருப்பால் அடிப்பவர்களுக்கு ஒரு லட்சம் பரிசு அறிவித்த இந்த மானங்கெட்ட மங்குனி திருட்டு திராவிட பயலுக்கு எனது கேள்வி, எனது சவால் என்ன அப்படின்னா, முடிஞ்சா வேணும்னா நீ தொட்டு பாருடா. நான் சீமான் அவர்கள் கருத்தியலா பேசுனதுக்கு நீ வந்து கருத்தியலா பேசு, இல்ல இந்த மாதிரி வந்து வம்பு தான் பண்ணுவேன் அப்படின்னா நாங்களும் வம்பு பண்ணுவோம், எங்களுக்கும் வந்து இந்த மாதிரி செய்யறது தெரியும், சரியா? நீ மட்டும் தான் அந்த பரிசு தொகை அறிவிப்பியா? ஏன் எங்களுக்கெல்லாம் பரிசு தொகை அறிவிக்க தெரியாதா? நான் கூட சொல்லுவேன், இந்த மானங்கட்ட மனோஜ் அடிக்கிறவனுக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசு அப்படிங்கிற மாதிரி நானும் சொல்லட்டுமா? சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதனால மானங்கட்ட மங்குனி பயலே கருத்தியலா விமர்சனம் பண்றதுக்கு, கருத்தியலா பேசுறதுக்கு நீயும் வந்து கருத்தியலா பேசு. இல்ல இந்த மாதிரி அவதூறுவா தான் பேசுவேன், இந்த மாதிரி வம்பு பண்ணுவேன் அப்படின்னா நாங்களும் அந்த மாதிரி தான் நாங்க இறங்குவோம். கொஞ்சம் பார்த்து நிதானமா இருந்துக்கு. ஏன்னா நீ இருக்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல. அதாவது நண்பர்களே, தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ் மண்ணுக்காக, இந்த தமிழோட உரிமைக்காக போராடுகிற ஒரு அரசியல் தலைவரை பார்த்து இந்த மாதிரி கொச்சையாக பதிவிடுற இவனுக்கு இந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு உரிமையும் இந்த அளவுக்கு ஒரு தைரியமும் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா அதற்கு இங்க இருக்கக்கூடிய நாம தான் காரணம். இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள், அதாவது இன உணர்வு இல்லாம மான உணர்வு இல்லாம கேவலம் இந்த பதவிக்கும் இந்த பணத்துக்கும் மான ரோசத்தை இழந்து இந்த திராவிட கொத்தடிமைகளுக்கு, இந்த திராவிட கட்சிகளுக்கு அடிமை வேலை பாக்குறதுனாலதான் இந்த மாதிரி இந்த நாய்கள் எல்லாமே, இந்த பன்னிகள் எல்லாமே இங்க தமிழனுக்கு போராடுகின்ற ஒரு அரசியல் தலைவனை பார்த்து இந்த மாதிரிலாம் வந்து கொக்கரிக்கிற ஒரு வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம தமிழர்கள் மட்டும் இந்த மாதிரி எதிர்பார்க்காம, எதிரியும் எதிர்பார்க்காம, இன உணர்வோடும் மான உணர்வோடும் நம்ம எல்லாம் சாதி மதம் கடந்து நம்ம எல்லாம் ஒற்றுமையா உண ஒரு ஒருமித்த கருத்தோடு நம்ம இருந்தோம் அப்படின்னா இந்த பன்னிலாம் வந்து இந்த மாதிரி வாலாட்டுமா? இந்த மாதிரி நாயெல்லாம் வந்து வாலாட்டுமா? நிச்சயம் துண்டு துண்டா வெட்டி தூக்கி எறிஞ்சு வீசிட்டு போயிட்டே இருந்திருப்போம். அப்ப இந்த மாதிரி நடக்கிறதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, நம்ம தமிழர்கள் வந்து ஒரு இன உணர்வு இல்லாம மான உணர்வு இல்லாம இருக்காங்க. அதுவும் இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, நம்ம எல்லாம் யார் என்ன அப்படிங்கிறத தெரியாம ஒரு மயக்கத்துல நம்ம தமிழர்கள் இருக்காங்க. அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மயக்கத்தை, இந்த போதையை வந்து நம்ம தெளிய வைக்கணும். பல விதமான போதைகள், அது சினிமாவிலிருந்து ஜாதி மத போதை, சாராய போதை, இப்படி பல விதமான போதைகள்ல வந்து மயங்கி இருக்கிறாங்க. இப்படி இந்த மக்களை வந்து இந்த மயக்கத்திலிருந்து இந்த போதையிலிருந்து நம்ம தெளிய வச்சாதான் என்ன நடக்குது, நம்மளை சுத்தி என்ன நடக்குது, இந்த திராவிடங்கிற போர்வையில இந்த திராவிடர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, யார் இந்த திராவிடர்கள் அப்படிங்கிற உண்மையை உணர்ந்தாதான் மக்கள் வந்து ஒரு புரட்சியை வந்து செய்வாங்க. அப்பதான் இங்க தமிழர்களுக்கான உரிமை வந்து இங்க நிலை பெறும், நம்ம வந்து நிலையாட்ட முடியும். அப்பதான் இந்த திராவிட ஓநாய்களினுடைய முகத்திரையை வந்து நம்ம கிழித்தெறிந்து அவர்களுடைய வாழை ஓட்ட நெருக்க முடியும். அப்ப அதற்கான பணி வந்து நம்ம செய்யணும். நிச்சயம் வந்து ஒரு நாட்களை செய்வோம். அதனால நம்ம கட்சி உறவுகள், பொறுப்பாளர்கள் எல்லாமே நம்ம ஒருங்கிணைந்து வரும் நாட்களை நிச்சயம் இதை சிறப்பாக செய்யணும். நான் வந்து எனது கிராமத்துல இந்த திராவிடம்னா என்ன, இந்த திராவிடர்கள்லாம் யாரு, எந்த மாதிரி இந்த திராவிட அரசியல் வந்து இங்க செஞ்சுட்டு இருக்காங்க, எப்படி நம்ம தமிழர்களை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத எனது கிராமத்துல எனது மக்களுக்கு வந்து ஒரு தெளிவை ஏற்படுத்தி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எனது கிராமத்தை ஒரு முன்னோடி கிராமமா நான் வந்து மாற்றுவேன். இதை நான் வந்து உறுதி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நமது கட்சி உறவுகள், நீங்களும் வந்து நீங்கள் சார்ந்த பகுதியில் இதை வந்து முன்னெடுங்க.
நிச்சயம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சியை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வளர்ச்சி பெற செய்து வெற்றி பெற வைப்போம். அதன் பிறகு இந்த திராவிட திருட்டு பணிகளை வந்து நம்ம ஓட ஓட விரட்டுவோம். சரி நண்பர்களே, இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வதை இந்த காணொலியில் மீண்டும் மருத்துவ காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.